சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, ஒரு சாய்ராம் கேட்டிருந்தாங்க, அண்ணா எனக்கு கடன் சுமை ரொம்ப அதிகரிக்குது, நான் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் திக்கு முக்காடிட்டு இருக்கேன். என்னோட மனைவியோ ஒர்க் பண்ணுறாங்க, என்னுடைய அப்பாவோ ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனாலும் நாங்கள் கடன் வாங்கி வட்டி கொடுத்து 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 ரொம்ப சிரமத்தில் இருக்கோம். ஒரு மனுஷங்க கூட எங்களை நம்பலை. அந்த அளவுக்கு நாங்கள் நாணயம் இல்லாத மனிதர்களாக போயிட்டோம். இந்த பொழப்புக்கு பேசாமல் நாங்கள் இறந்துட்டா பரவாயில்ல அப்படின்னு நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம். எனக்கு மிக முக்கியமாக இந்த விஷயம் எனக்கு தேவைப்படுது. நீங்கள் நல்ல வார்த்தைகளை, நம்பிக்கைக்குரிய வார்த்தைகளை சாயப்பா கிட்ட இருந்து கேட்டு சொல்லணும் அப்படின்னு ஒரு சாய்ராம் சொல்லியிருந்தாங்க. ஆக்சுவலி 12 மணி ஆடியோ மறு ஒளிபரப்பில் போயிடுச்சு. இப்போ அந்த சாய்ராம் கேட்டதற்காக இந்த ஆடியோ நான் கொடுக்குறேன். நான் உங்ககிட்ட ஒரு விஷயத்த சொல்லியிருக்கேன். அன்பே சாய் குடும்பம் அப்படின்றது என்னோட உயிர் மூச்சு. இங்கே யாருக்கு எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும் அதை நாம் தெளிவுபடுத்தணும்னு சாயப்பா விரும்புகிறாங்க. அதனால் அந்த குடும்பத்துக்கு நாம் எல்லோரும் கொஞ்சம் பிரார்த்தனை செய்வோமா? எந்தெந்த மனுஷங்க கடன்பட்டு வாழ்க்கையில் வாழ முடியாமல் தவிக்கிறார்களோ அவர்களுக்கு சாயப்பா இன்று நல்லது செய்யட்டும்னு நாம் எல்லாரும் இந்த ஒரு செகண்டு பிரார்த்தனை பண்ணி இந்த ஆடியோவை கண்டினியூ பண்ணுங்க. ஸோ நீங்கள் கண்டிப்பாக பிரார்த்தனை பண்ணியிருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். ஒரு விஷயம் நல்லா மனசில் புரிஞ்சுக்கணும். இங்கே கடன்கள் மனுஷனோட வாழ்க்கையை அழிச்சிருக்குதுன்றது உண்மை. இந்த கடன்களெல்லாம் ஜெயித்தவங்களும் இருக்காங்க, தோத்தவங்களும் இருக்காங்க. அந்த வரிசையில் கடனை நான் அதிகம் வச்சு வாழ்க்கையில் நிறைய கஷ்டத்தை அனுபவித்து ஏன் தூக்கில் தொங்கணும், சாரி பூச்சி மருந்து குடிக்கலான்னு சொல்லி பூச்சி மருந்து கடைக்கு போய் பூச்சி மருந்து கேட்டால், தென்னை மரம் எவ்வளோ வயசு இருக்குது, எத்தனை நாள் இருக்கும், சின்னதாக பெருசா அப்படின்னு கேட்கும்போது நமக்கு ஒன்றும் புரியல. நாம் ஏதோ ஒன்று சொல்ல அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க, நீங்கள் தென்னை மரத்துக்கு கேட்கல, வேற எதுக்கோ கேட்குறீங்க, நான் கொடுக்க முடியாது அப்படின்னு.
அதுக்கப்புறம் சரி ரயில்வே ட்ராக்கில் போயிட்டு நம்ம தலையை கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தா ஒரு 2 நாள் கழித்து போகலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுது. இங்கேயோ அம்மா அப்பா சொந்தம் பந்தம் நண்பர்கள் ஊர் இவங்களெல்லாம் பார்க்கும்போது மிகப்பெரிய துக்கம் மனசில் ஆழமாக பதிஞ்சுது. இவங்களை எல்லாத்தையும் விட்டுட்டு நாம் போகணுமே இந்த சின்ன வயசில் அப்படின்னு. ஏன்னா இப்போ இந்த சாய்ராம் எந்த மனநிலையில் இருக்கிறாங்களோ அந்த மனநிலையில் நான் இருந்தேன். என்னால் எதையுமே கவனிக்க முடியல. ஒரு ஒரு நிமிஷமும் திக் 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 நொடிகள். ஒருத்தவங்க கிட்டே கடன் வாங்கினா பரவாயில்ல, 10-15 பேர்கிட்ட கடன் வாங்கினா எல்லாமே பெரிய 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 தொகை. வட்டி கொடுக்கறதே ஒரு பெரிய அசலை கொடுக்குற மாதிரி ஆயிடுச்சு. 10 பேர்கிட்ட கடன் வாங்கி கொடுக்குற வட்டியை கணக்கு வைக்கும்போது. என்னோடய மொபைலில் கேலண்டரில் ஒவ்வொரு நாளும் இவ்வளோ ரூபா தரணும், அவ்வளோ ரூபா தரணும்னு சொல்லி நான் நோட் பண்ணியிருப்பேன். அது அலாரம் அடிக்கும் பாருங்க, அப்போ வயிற்றையே ஒரு கலக்கு கலக்கும். ஒவ்வொரு அலாரமும் செத்து செத்து படைக்கிறதுக்கு சமம். அப்போ தான் ஒரு விஷயம் எனக்கு தோணுச்சு, கடன் வாங்கியாச்சு, சாகணும்னு முடிவு பண்ணியாச்சு, கொஞ்சம் எதிர்த்து போராடலாமே. போராடி செத்துட்டா பிரச்சனை இல்லை, போராடாமல் செத்துட்டா அது பிரச்சனை தானே. ஸோ சாவுன்றது எப்போ வேணாலும் வரும், அது நம்மளா தேடி போகக்கூடாது. போராடி உன் உடம்புல உயிர் இல்லை அப்படின்னா அது கடவுளோட சித்தத்தின்படி. ஆனால் போராடாமல் நாம் உயிரை மாச்சிக்கிட்டோன்னா அது நம்மளோட கொழுப்புத்தனத்தின் விதிப்படி. அப்போதான் போராடணும் அப்படின்னு ஒரு மனசுக்குள்ள ஒரு ஆழமான நம்பிக்கை வந்துச்சு. வந்ததுக்கு அப்புறம்தான் சாயப்பா கண்ணுக்கு முன்னாடி தெரியுறாங்க. இவரை வழிபடலாமே அப்படின்னு சொல்லி என்னுடைய அண்ணா அவங்க வராங்க ஊருக்கு. அவங்களோட கல்யாணம், அவங்களோட பொண்ணோட கல்யாணத்துக்காக இன்விடேஷன் கொடுக்க வராங்க. வந்த உடனே எப்படி போயிட்டுருக்க அப்படி இப்படின்னு சொல்லி கேட்க, நம்மளும் நம்ம புலம்பல்களை சொல்ல, நீ ஏன் சாய்பாபாவை கும்பிடக்கூடாது அப்படின்னாங்க. நான் கேட்டேன், எல்லா சாமியும் கும்பிட்ட, பட் என்னை எதையுமே சாமி காசு சேர்க்கலை, அதனால் எனக்கு சாமியே வேண்டான்னு சொல்லி முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு. அப்போ சாமியே வேண்டான்னு சொன்னால் உன் கடன்கள் தீர்ந்துடுமா அப்படின்னாங்க. தீராது. அப்போ நான் கேட்டேன், அப்போ சாமி கும்பிட்டா மட்டும் கடன்கள் தீருமா அப்படின்னா, நீ கும்பிட்டு பாரு, அப்புறம் தீருதா இல்லைன்னு என்கிட்ட வந்து சொல்லு அப்படின்னு கோபமாக பேசும்போது தான் நான் சாயப்பா பற்றியே அப்போ தான் முழுசாக அவர்கிட்ட என்னோடய மனசை கொடுக்குறேன். அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஆர்டிக்கல், இப்போ நான் உங்ககிட்ட ஆடியோவாக கொடுக்குறேன் இல்லையா, இது மாதிரி நிறைய மெசேஜஸ் ஒரு குரூப்பில் சேர்த்து விட்டாங்க. அதில் இருந்து ஒவ்வொரு மெசேஜும் அதில், என் அன்பு குழந்தையே ஏன் கலங்குற, கடன்களால் நீ துயரப்பட்டு துக்கப்பட்டு இருக்க, உன்னோட கடன்களை அடைக்கும் நாள் வெகு தொலைவில் இல்லை, உன்னை துரத்துன உறவினர்கள் உன்னை மறுபடியும் அழைப்பார்கள் அப்படின்ற மாதிரியான வார்த்தைகள் ஒவ்வொன்றும் கோடி ரூபா கொடுத்தாலும் பத்தாது, அப்படிப்பட்ட ஆரோக்கியமான வார்த்தைகள். அப்போதான் வாழ்க்கையை பற்றி, கடனை பற்றி, சாயப்பாவை பற்றி ஒரு அண்டர்ஸ்டாண்ட் நமக்குள்ளே வர ஆரம்பிச்சது. இந்த மூணுத்தையும் ஒரே நேர்கோட்டில் எனக்கே தெரியாமல் நான் இணைச்சேன். இனி எந்த கடன்காரங்களை பார்த்தும் ஓடக்கூடாது, ஒளியக்கூடாது, அடுத்தது பொய் பேசக்கூடாது. இப்போ அந்த ஓடக்கூடாது, ஒளியக்கூடாது, பொய் பேசக்கூடாது, இது மூலமாக அவங்க பிரச்சனை பண்ணாங்கன்னா அதை நீ அனுமதிச்சுக்கோ. என்னோட வயசில் பெரியவர், ஒரு 20 வயசு ஆன ஒருத்தரை நான் பார்க்க போகிறேன். அப்போ அவர்கிட்ட சொல்கிறேன், அண்ணா இது மாதிரி எனக்கு ஏகப்பட்ட கடன்கள் இருக்குது, எனக்கு ஒரு 2 லட்சம் ரூபாய் நீங்கள் கொடுத்தீங்கன்னா நான் ஒரு மாதத்தில் திருப்பி கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லும்போது அவர் நினைச்சா எனக்கு கொடுத்துருக்கலாம், நல்ல வேளை அவர் கொடுக்கல, அதனால இந்த வாழ்க்கையை நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். அவர் கொடுக்கல, அவர் ஒன்றே ஒன்று தான் சொன்னார். அவர் வேற கடவுளை கும்பிட சொல்லி ரெக்கமெண்ட் பண்ணாங்க. ஆனால் எந்த கடவுளை கும்பிட்டாலும் அவர் சொன்ன வழிகளை நான் சொல்கிறேன். எந்த கடவுளை அவர் சொன்னார், இந்த கடவுளை கும்பிடு, இந்த கடவுளை மட்டும் நீ பிரார்த்தனை பண்ணு, உன் வாழ்க்கையை ஃபுல்லாக அவர்கிட்ட ஒப்படைச்சிடு, கடன்கார உன்னை வந்து அடித்தாலும் நீ வாங்கிக்கோ, உன்னை கட்டி போட்டு அடித்தாலும் அந்த உதைய வாங்கிக்கோ, உன் மேலே ஆபாசமான வார்த்தைகளை கொண்டு திட்டி தீர்த்துனாலும் நீ அதை வாங்கிக்கோ அப்படின்னு. நமக்கும் செம கோபம். இதாவது அண்ணா வர்றதுக்கு முன்னாடி நடந்த விஷயங்கள்.
என்னடா அது, ஒரு 2 லட்சம் ரூபாய் இந்த ஆளுக்கிட்ட கேட்டால், அப்போ என் மைண்டில் இருந்தது அந்த ஆளுன்னு சொல்லி. ஏன்னா நம்ம உதவி கிடைக்கலன்னா மனசில் திட்டுவோம்ல. இந்த ஆளுக்கிட்ட உதவி கேட்டால் ஒன்றும் முடியாதுன்னு சொல்லணும். உக்காந்து தேவையில்லாமல் அறுத்து தொலைகிறா. வேற எங்கேயாவது காசு அதை போய் பார்க்கலான்னு பார்த்தா இந்த ஆள் வந்து 1.5 மணி நேரம் போட்டு ரப்பர் ஆக்குறான் அப்படின்னு. அப்புறம் வெளில வந்துட்டு சரி ஓகே சார் அப்படின்னு சொல்லிட்டு மனசில் அவ்வளோ வெறுப்பு அவர் மேலே. அவர் எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கட்டும், இப்போ நான் வாழ்த்துறேன், வாழ்த்த வயசு இல்லை, நம்ம பெரியவர், பட் நல்லா இருக்கணும் பிரார்த்தனை பண்ணுறேன். அப்போ அந்த மாதிரி ஒரு நிலை, எங்கே போகிறதுன்னு தெரியல. வீட்டுக்குள்ளே போனாலும் பிரச்சனை, வெளியில் சுற்றினாலும் பிரச்சனை. வெளியில் சுற்றினா நம்மளை வந்து ரவுண்ட் பண்ணிடுறாங்க. இது மாதிரி விஷயமும் நடந்துச்சு. நான் ஒரு இடத்துல வண்டியை வந்து நின்று எங்கே போகிறதுன்னு தெரியாமல் தீவிரமாக யோசிக்கும் போது ஒருத்தர் வந்து வண்டியை கொடு அப்படின்னாரு. அவர் கடன் கொடுத்தவர். இல்லை இல்லை ப்ளீஸ் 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 நான் கொடுத்துட்றேன், நான் கெஞ்சுறேன். இல்லை இல்லை முடியாது வண்டி கொடு அப்படின்னு சொல்லி அந்த வண்டியை சைட் லாக் பண்ணி அவர் வந்து இன்னொருத்தனை கூப்பிட்டு வந்து எடுத்துகிட்டு போயிட்டார். இது எதுக்கு சொல்கிற அப்படின்னா, இந்த கடனால் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இருக்கே, அது பெரிய ஆபத்து. ஒன்று, கடன் வாங்கின நாம சாகணும், இல்லை கடன் கொடுத்தவன் சாகணும்னு நினைக்கக்கூடிய ஒரு நிலையில தான் நான் இருந்தேன். அப்படிப்பட்ட நிலையில் நீங்களும் இருக்கலாம். ஆனால் அப்படி இருக்கக்கூடாதுன்னு என்னோட பிரார்த்தனை. ஆனால் இருந்தாலும் கவலை இல்லை. நான் சொல்கிறேன்னு இங்கே பாருங்க, நீங்கள் சொல்கிறதால நீங்களும் என் குடும்பம்தான், நம்ம குடும்பம் இது, அன்பேசாய் குடும்பம். இந்த குடும்பத்தில் தலைவராக இருக்கிறவர் நம்ம சாயப்பா. அவர் வழி நடத்த நாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். நாம் வழி நடத்தலை, நாம் வழி நடத்தணும், அத்தனையும் கெட்டு போயிடுச்சு. இப்போ அவர் வழி நடத்துகிறாரு, அத்தனையும் சிறப்பாக இருக்குது, சிறப்பாக இருக்க போகுது. அதுக்கப்புறம் இத்தனை குழப்பங்கள், இவ்வளோ அவமானம், இவ்வளோ கஷ்டம், இவ்வளோ கண்ணீர், வீட்டுக்கு முன்னாடி 8, 10, 15 பேர் பக்கமாக வீட்டை சூழ்ந்து கேவலமான வார்த்தைகளை பேசி என்னால் ஒன்றுமே பண்ண முடியலைங்க. அதுக்கப்புறம்தான் அண்ணா வந்தாங்க. அதுக்கப்புறம் சாயப்பா கிட்ட நம்ம ஒப்படைச்சோம். ஒப்படைச்சதுக்கப்புறம் பிரச்சனைகள் 10 மடங்கு பெருசாச்சு. அப்போ எல்லாரும் சொன்னாங்க, போய் போய் இவரை போய் கும்பிட்ற, இவர் கும்பிடாத வரைக்கும் கூட நல்லா தானே இருந்த அப்படின்னு. அப்போ கூட விடல, இன்னும் எல்லா சாமியும் கும்பிட்டாச்சு, கடைசியில் இவர் தான். நான் அவர்கிட்ட ஒரே வார்த்தை சொன்னேன், இதை பாரு, வாழ வச்சு பார்க்கணும்னு ஆசைப்பட்ட வாழ வை, இல்லை சாகடிச்சு பார்க்கணுன்னு ஆசைப்பட்ட சாகடிச்சுட்டு, என் வாழ்வோ சாவோ அது இனிமேல் உன்னோட கையில். நான் எனக்கு இது வேணும் அது வேணும் சொல்லி கேட்க மாட்டேன், ஆனால் நான் இனிமேல் உண்மையாக இருப்பேன் அப்படின்னு. அதுக்கப்புறம் ஒரு கடன்காரங்க வந்தாங்க. அவங்களுக்கு ஒரே ஆச்சரியம், ஏன்னா 3-4 மாதமாக நம்ம அவங்க கண்ணில் சிக்கலை. நம்மளை பார்த்த உடனே அவங்க நினச்சிக்கிட்டாங்க கடன் கொடுக்க ரெடி ஆகிட்டான் போல, அதான் ஓடாமல் ஒளியாமல் இருக்கான் அப்படின்னு. அப்போ வந்து ரெடியா அப்படின்னாங்க. ரெடியெலாம் இல்லை. அவங்களுக்கு இன்னும் கோபம் ரைஸ் ஆகுது. நான் சொன்னேன்ல, 10 மடங்கு அதிகரிக்கிறது காரணம் என்னென்னா, கொடுத்துருவான்ற நம்பிக்கையில் உட்காந்துட்டு இருக்கான் கடன்காரன். நம்ம நெகிந்தான் சொல்லிட்டு இருக்கோம். அப்போ நம்ம சொல்கிறோம், இல்லை இன்னும் கொஞ்ச நாள் ஆகும், என்னால் இப்போதைக்கு கொடுக்க முடியாது, நான் ஓடி ஒளிய விரும்பலை, பொய் சொல்ல விரும்பலை அப்படின்னு. சரி, நீ இப்போ நல்லவனாயிட்டா நான் என்ன பண்ணுறது சார்? உங்களுக்கும் பிரச்சனை இருக்குது, உங்களோட பிரச்சனை எனக்கு அதிகமாக இருக்குது, எங்கேயும் போக மாட்டேன், எங்கேயும் ஓடி ஒளிய மாட்டேன். இனிமே வந்து உங்களுடைய வட்டி என்னவோ அது ஒவ்வொரு மாதமும் சரி பண்ணுவேன். எனக்கு ஒரு 3 மாதத்துல இருந்து ஒரு வருஷத்துக்குள்ள அசலும் வட்டியும் சேர்த்து நான் கட்டணும்னு நான் முடிவு பண்ணியிருக்கேன். அதனால் நீங்கள் எனக்காக உதவி பண்ணுங்க. மறுபடியும் கெட்ட வார்த்தை அது இதுன்னு சொல்லி அத்தனையும் திட்டுனாங்க. சார், நீங்கள் எவ்வளோ வேணாலும் திட்டுங்க, அடிக்கணும்னா கூட அடிங்க, ஆனால் இதுக்கு மேலே ஓடுறதுக்கு எனக்கு தெம்பு இல்லை. ஏன்னா கடன் கொடுத்தவங்க சாதாரண ஆட்கள்லாம் இல்லை, ஃபைனான்ஸ் வச்சு நடத்துகிறவங்க தான். இப்போ எதிர் வீட்டுக்காரம்மா பக்கத்து வீட்டுக்காரம்மானா விஷயமே கிடையாது, ஏதோ ஒரு சென்டிமெண்ட் இருக்கும், ஏதோ தப்பிச்சிடலாம். ஆனால் இவங்க எல்லாமே இதுதான் வியாபாரம்னு சொல்கிறவங்க. மனசாட்சியை கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு வியாபாரம் பண்ணுறாங்க. ஏன்னா அவங்கள சொல்லியோ தப்பு சொல்ல முடியாது, ஏன்னா அவங்களுக்கு அதுதான் முதல், அதுதான் தொழில். 10 பேர் கொடுக்கலன்னா அவங்களும் நடுத்தருவுக்கு வந்துடுவாங்க. அப்போ நம்மளை வந்து இதுக்கு முன்னாடி அவங்கள குறை சொன்னோம், மனசாட்சி இல்லாதவன் அப்படி இப்படின்னு சொல்லி. இப்போது நீ தேவைக்கு கை நீட்டுன, அவன் கொடுத்தான். இப்போ நீ அவனுக்கு திருப்பி கொடுக்கல, அவன் அவன் மேலே கை வைக்கிறான்.
அப்படின்னு. அப்போ என்னோட அத்தனை விஷயங்களையும் நான் பொறுத்து பொறுத்து பார்த்து உண்மையான விஷயங்களை மட்டும்தான் நம்ம பேசணும்னு சொல்லி முடிவு பண்ணி வர வச்சதே நம்ம சாயப்பா தான். அதுக்கப்புறம் யார் யாருக்கு என்னென்ன கொடுக்கணுமோ வாரம் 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 1000, 2000, 3000, ஒரு 5000, 6000க்கு கமிட்மெண்ட். நான் பெரிய தொகை, சாதாரண தொகை இல்லை, கிட்டத்தட்ட 6 லட்சம் 7 லட்சத்துக்கு உண்டான தொகை. சில பேருக்கு வாரம், சில பேருக்கு 2 வாரத்துக்கு ஒரு தடவை, சில பேருக்கு மாதத்துக்கு ஒரு தடவை. அது மாதிரி ஒரு லிஸ்ட்டு போட்டு நான் ரெடி பண்ணி அதுக்கப்புறம் என்னோடய தொழிலில் கவனத்தை நான் செலுத்தினேன். Computer service, second hand mobile வாங்கி சேல் பண்ணுறது. அப்போ செகண்ட் ஹேண்ட் மொபைல்லாம் ரொம்ப பீக்கில் இருந்தது. அப்போ ரொக்கத்துக்கு ரெடி பண்ணி வாங்கி அதுக்கப்புறமா அதில் ஒரு 500 1000 ரூபாய் ஒரு மொபைல் சேல் பண்ணால் கிடைக்கும். இப்போ இல்லை, அப்போது இப்போ நம்ம மொபைலில் பண்ணுறதில்ல. இதெல்லாம் ரெடி பண்ணி ஒரு ஃபார்ம் பண்ணோம். அதுக்கப்புறம் மெல்ல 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 மூவ் ஆச்சு. அதுக்கப்புறம் அவங்க கேட்காமலே சார் பேமெண்ட் வந்து வாங்கிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி இது பண்ணோம். அதுக்கப்புறம் கடன்கள் அடைஞ்சுது சாயப்பாவோட ஆசீர்வாதத்தால். அன்னைக்கு எந்த நிலையில் நான் இருந்தேனோ அதே நிலையில் நீங்கள் இருக்கீங்க. நல்லா புரிஞ்சுக்க முடியுது. சேம் பேஜ். என்னோட அதிகமாகவும் இருக்கலாம், கம்மியாகவும் இருக்கலாம், ஆனால் concept is a same. Concept is same. உண்மையை பேசுங்க, சாயப்பா மேலே நம்பிக்கை வைங்க, வரக்கூடிய அவமானங்களை ஏற்றுக்கோங்க. இந்த மூணுத்தையும் நீங்கள் ஃபேஸ் பண்ண ரெடி. உங்களை உங்கள் மனசை மாற்றுனீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் கடன் பிரச்சனைகள் தீரும், கண்டிப்பாக தீரும், 100% தீரும். நான் உறுதியளிக்கிறேன், உங்கள் கடன்கள் தீரும். என்னைக்கே நீங்கள் உங்கள் கடன்காரவங்களை நேருக்கு நேராக தைரியமாக நின்று பேசுகிறீங்களோ அப்போது அடிப்பாரா, உதைப்பாரா, அவமானப்படுத்துவாரா? நான் வந்து படுத்துவார்னு சொல்ல மாட்டேன், படுத்த மாட்டார்னு சொல்ல மாட்டேன். அதை புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இப்போ இந்த நிலையில் நீங்கள் சரி பண்ணிட்டீங்கன்னா இது எவ்வளவோ நல்லதாக இருக்கும். இதை விட்டுட்டு பார்த்துக்கலான்னு சொல்லி விட்டுட்டீங்கன்னா அது உங்கள் உயிரையே எடுக்கிற நிலை. உங்கள் உயிரை யாரும் எடுக்க மாட்டாங்க, நீங்களே எடுக்கக்கூடிய நிலை அது தள்ளப்படும். அதனால் கண்ணும் கருத்துமாக இருந்து சிறப்பான ஒரு வாழ்க்கையை அமைச்சு தரணும்னு சாயப்பா கிட்ட கேளுங்க. கண்டிப்பாக நம்ம ப்ரே பண்ணுவோம். நம்மளுடைய ஸ்பெஷல் ப்ரேயர் நம்ம ரெடி பண்ணுவோம். இதுக்குன்னு கடன் பிரச்சனைகள் தீரணுன்றதுக்கான ஒரு ஸ்பெஷல் ப்ரேயரும் இனிமேல் அன்பேசாய் குடும்பத்தில் நிச்சயமாக இருக்கும். யார் யாருக்கெல்லாம் கடன் பிரச்சனைகள் இருக்கோ அத்தனை பேரும் கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுறவங்களுக்காக நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்க. ஒன்றே ஒன்று சொல்கிறேன், உங்களுக்கு தொழில் என்னவோ அதுதான் உங்களை காப்பாற்ற போகுது. உங்கள் தொழிலும் இல்லை உங்கள் வேலையும் தான் உங்களை காப்பாற்ற போகுதுன்ற நினப்பை வச்சுக்கிட்டு உங்கள் வாழ்க்கையை சிறப்பாக்குங்க. எல்லா விஷயங்களும் சாயப்பட ஆசீர்வாதத்தால் நல்லபடியாக நடக்க போகுதுன்ற ஒரு உண்மை உங்கள் மனசுக்கு தெரியட்டும். இனிமேல் கடன் இருக்குதுன்னு சொல்லி கவலைப்படாமல் வருமானம் அதிகரிப்பதற்கு உண்டான விஷயங்களை சாயப்பா கிட்ட கேளுங்க. அடுத்தது, உங்களோட கடன்கள் எவ்வளோ ரூபாய் இருக்குது ஒரு பேப்பரில் எழுதுங்க. அந்த பேப்பரில் எழுதி என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு கொஞ்சம் சென்ட் பண்ணுங்கள். என் வாட்ஸ்அப் நம்பர் தெரியும்ல, 8122000332. இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நானும் உங்களுக்காக அந்த கடன் தொகைக்காக பிரார்த்தனை பண்ணுறேன். கமெண்ட்லேயும் பண்ணுங்கள், ரெண்டாவது வாட்ஸ்அப்லேயும் பண்ணுங்கள். ஏன்னா வாட்ஸ்அப்பில் பண்ணால் நான் மட்டும்தான் உங்களுக்கு பிரார்த்தனை செய்ய முடியும். ஆனால் கமெண்ட்டில் பண்ணால் இந்த ஆடியோவை பார்க்குறவங்க, கமெண்ட்டை கேட்குறவங்க அத்தனை பேரும், சாரி, ஆடியோவை கேட்குறவங்க, கமெண்ட்டை பார்க்குறவங்க அத்தனை பேரும் பிரார்த்தனைகள் செய்வார்கள். அப்போது இனிமே கடன்காரவங்க வர வரைக்கும் வெயிட் பண்ணாமல் ஏதோ நாளைக்கோ நாளானைக்கோ உங்கள் மனசை தயார் பண்ணி நேராக அவங்க வீட்டுக்கே போங்க. 2 பேரை கூட்டுட்டு போங்க. உங்கள் உறவுகளோ இல்லை உங்கள் நண்பர்களோ கூட்டிகிட்டு போயிட்டு இது மாதிரி இருக்கக்கூடிய சுச்சுவேஷனை சொல்லி ஒரு 2 மாதத்தில் இருந்து உங்கள் பேமெண்ட்டை கொஞ்சம் கொஞ்சமாக நான் சரி பண்ணுறேன் அப்படின்னு வாக்கு கொடுத்துட்டு, வாக்கு கொடுத்தா மட்டும் போதுமா? அதை நிறைவேற்றுவதற்கு அந்த நாளில் இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸோ இந்த நாளில் இருந்து உங்களோட வாழ்க்கை பயணம் தொடருது. எப்படி? கடனை